அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுது கொண்டிருக்கும் பொழுது குழந்தைகள் அழுதால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த வரிசையில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது குழந்தை அழுகிறது என்று சொன்னால் அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல் நமக்கு முன்மாதிரியாக அமைந்திருக்கிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று ஏழாவது ஹதீஸிலிருந்து இந்த வழிகாட்டுதலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் நீண்ட நேரம் தொழுகை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் நிற்பேன். பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய குழந்தைகளுடைய அழுகுரல் எனக்கு கேட்கும். எனவே அந்த தாய்மார்களுடைய மனம் இதனால் எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்பதை யோசித்தவனாக தொழுகையை சுருக்கமாக முடித்து விடுவேன் என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, தொழுகையை குழந்தைகளுடைய அழுகையின் காரணமாக சுருக்கமாக முடித்து கொள்ளலாம். அதாவது தொழுது கொண்டிருக்கும் பொழுது குழந்தைகள் அழுதால் தங்களுடைய தொழுகையை சுருக்கமாக நிறைவேற்றிவிட்டு குழந்தைகளை கவனிப்பதற்காக செல்ல வேண்டும் என்பதையே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இது தவிர ஆபத்தான நிலைமைகளில் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது ஏதாவது சூடான பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது, குழந்தைகள் தவழ்ந்து சென்று அதை தங்கள் மேல் கொட்டி கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள், அல்லது ஏதாவது உயரமான பகுதியிலிருந்து கீழே விழக்கூடிய அபாயம் குழந்தைகளுக்கு இருக்கிறது, இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தொழுகையை முறித்து விட்டு அந்த அபாயத்திலிருந்து குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. தன்னுடைய உடமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவன் போராடி அதில் அவன் மரணித்தால் அவன் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பல சந்தர்ப்பங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம். அன்பானவர்களே, தன்னுடைய உடமையை பாதுகாப்பதற்காக போராடி ஒருவர் மரணித்தால் அது ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொன்னால், தொழுகையை விட்டுவிட்டு ஆபத்தில் இருக்கக்கூடியவர்களை பாதுகாப்பதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.